நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இன்று ஒரு தகவல். யானைகள் அப்படின்றது மிக பெருசு. அது வாழக்கூடிய அந்த பூமியில் தான் அதை விட சிறியதான எறும்பு வாழுது. பூனைக்கும் எலிக்கும் ஆகாது. ஆனால் பூனைகள் இருக்கும் வீட்டில் தான் எலிகளும் வாழுது. சிறுத்தைகள் மானை வேட்டையாடும். ஆனால் சிறுத்தை இருக்கிற காட்டில் தான் மான்களும் வாழுது. சுறாக்கள் வாழும் கடலில் தான் சின்ன சின்ன மீன்களும் வாழுது. சுறாக்கள் அந்த மீன்களை பிடிச்சு சாப்பிட்ரும். அதே போல் பாம்புகள் இருக்கும் வயலில் தான் தவளைகளும் இருக்குது. பாம்பு தவளையை விடாது. இது போல தான் வாழ்க்கை அப்படின்றது. மற்றவர்களை நம்ம ஏச்சி பிழைப்பது கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் போராடி ஜெயிப்பது தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3ads பற்றி நேற்று ஒரு ரெண்டு மூணு நபர்கள் கால் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு நபர் ஃபோன் பண்ணி நேற்று சொன்னார், நான் வந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் கிரவுண்ட் மெம்பராக ஜாயின் பண்ணேன். ஒரே ஒரு பேமெண்ட்டை தான் வாங்கியிருக்கேன், மற்ற பேமெண்ட்லாம் வாங்கலை. அதனால் எம்டி அவர்கள் வந்து வெளியில் பணம் போட்டாங்க அப்படின்னு சொன்னால், இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்க பர்ச்சேஸ் பண்ண தொகைக்கு மேலே அமௌண்ட்டு யாரெல்லாம் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் பணம் லேட்டாக போடுறேன், ஒரு பேமெண்ட்டு ரெண்டு பேமெண்ட்டு வாங்கினவங்க அல்லது பேமெண்ட்டு வாங்காத நபர்களுக்கு சீக்கிரம் போடுறேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு இந்த பழைய நபர்களெல்லாம் ஒரு கருத்துக்கள் வைக்கணும். நாங்களாம் லேட்டாக வாங்கிக்கிறோம், புதிய நபர்களுக்கு முதல்ல போடுங்க, அவங்க தான் கொஞ்சம் கஷ்டமான சூழலில் இருக்காங்க அப்படின்றத நீங்கள் ஒரு கோரிக்கையாக வைங்க சார், ஒரு வீடியோ போடுங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் புதுசாக ஜாயின் பண்ண ஒரு நபர். அடுத்ததாக ஒரு பதினஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ணி ரெகுலராக myv3ads payment வாங்கிக்கிட்டு இருந்த ஒரு நபர் கால் பண்ணி சொன்னார், சார் புதுசாக ஜாயின் பண்ண மக்கள் எல்லாருமே ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரம் கொடுத்து மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறுவனம் சில பல காரணங்களால் பேவுட் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சுமை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் பதினஞ்சு மாதம் ரெகுலராக பேமெண்ட்டை வாங்கி இருந்ததுனால அதை வச்சு நிறைய கமிட்மெண்ட்டு, கார் வாங்கிட்டோம், வீடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதனால் மாதம் மாதம் எங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது சார். அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் போட்டுட்டும், அதேமாதிரி இந்த சீலிங் முடித்தவங்க அல்லது பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டுக்கு மேலே வாங்கினவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் பேமெண்ட் போட்டால் நல்லா இருக்கும் சார். எல்லாத்துக்குமே கஷ்டம் அப்படின்றது இருக்குது சார், இல்லாமல் கிடையாது சார் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் சொல்லியிருந்தார். இன்னொரு நபர் ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருந்தார்னா, நாங்கள்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டுக்கு மேலே ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு நாங்கள் வாங்கிட்டோம், அதனால் எங்களுக்கு இப்போ இந்த மார்ச் மாதத்துலேருந்து இந்த ஜூலை மாதம் வரைக்குமே நாங்கள் பார்த்த அமௌண்ட்டு எங்களுக்கு கொடுக்கலனா கூட பரவாயில்ல, கம்பெனி இனிமேல் தொடர்ச்சியாக நடந்து இனி வரும் மாதங்களில் எந்த தடையும் இல்லாத ரெகுலராக எங்களுக்கு பேமெண்ட் கொடுத்தா கூட போதுமானது சார், நானும் என்னுடைய டீமெல்லாம் அந்த மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொன்னார். ஸோ மூணு விதமான நபர்கள் மூணு விதமான கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இதில் என்னோடய கருத்து என்னென்னா, எம்டி அவர்கள் முதல்ல வெளியில் வரட்டுங்க. வெளியில் வந்ததுக்கு அப்புறம்தான் அவர் ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பார். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம எல்லாருமே myv three adsக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். பணம் வாங்கினவங்க வாங்காதவங்க புதுசாக ஜாயின் பண்ண எல்லா மக்களுமே. ஸோ நாம் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண myv three ads நிறுவனத்தினுடைய எம்டி வெளியில் வந்து நமக்கு என்ன சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். புதுசாக ஜாயின் பண்ண மக்களுக்கு பேமெண்ட் போடலாம்னு நினைக்கிறாரா, அல்லது எல்லாத்துக்கும் ஒரு மினிமம் அமௌண்ட் ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரா, அல்லது வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டெல்லாம் இப்போ தர முடியாதுப்பா, இப்போ கரண்ட்டில் நடக்கிற மாதத்துக்கு உண்டான அமௌண்ட்டை மட்டும் நான் கொடுக்குறேன், மீதி அமௌண்ட்டெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறேன் அப்படின்ற தகவல் சொல்கிறாரா அப்படின்றது அவர் வெளியில் வந்தால் தான் தெரியும். நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு நமக்குள்ளே ஒவ்வொரு கருத்து நம்ம பேசுகிறோம். அதனால் நமக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்க போகிறது கிடையாது. எம்டி அவர்கள் வெளியில் வந்தால் மட்டும்தான். அதே மாதிரி எம்டி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பெயில் வந்து அவருடைய அந்த தண்டனை காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் தாண்டினதுக்கு அப்புறம் பெயிலுக்கு அப்ளை பண்ணால் தான் அவருக்கு பெயில் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணால் கூட கேன்சல் ஆகும், மறுபடியும் ரீ பெயில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இருபதாம் தேதிக்கு மேலே தான் பெயில் அப்ளை பண்ணுவாங்க. செப்டம்பர் அஞ்சுக்குள்ளே அவர் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்மளுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் எம்டி அவர்கள் வெளியில் வந்து தான் ஒரு பதில் சொல்வார். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். நேற்று ஒரு நபர் கூட எனக்கு சொல்லியிருந்தார், எவ்வளோ நாள் சார் பொறுமையாக இருக்கிறது, பொறுமையை நாங்கள் இழந்துட்டோம் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் நம்ம பொறுத்துட்டோம். கிட்டத்தட்ட March, April, May, June, July அஞ்சு மாதம் முடிஞ்சு இப்போ ஆறாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுலேயும் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் இன்றைக்கி வந்துருச்சு. இன்னும் ஒரு இருபது நாள் இருக்குது என்ன ஏது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ எம்டி அவர்கள் எங்கேயும் ஓடலை அப்படின்றது நல்லா தெரியும். பணத்தை எடுத்துகிட்டு எங்கேயும் அவர் தலைமறைவாகவும் ஆகலை அப்படின்றது நம்மளுக்கு நல்லா தெரியும். அவர் வந்து அரசாங்கத்தினுடைய பிடியில் தான் இருக்கார். நம்ம எல்லாருடைய கேள்விகளுக்கும் கண்டிப்பாக அவர் பதில் சொல்லணும். நிறுவனத்தின் சார்ந்த எல்லா விவரங்களையும் இந்நேரம் இஓடபிள்யூ விசாரிச்சிருப்பாங்க. அவர் நம்மக்கிட்ட வேணால் சில விஷயங்கள் சொல்லாமல் கூட இருக்கலாம், எப்படி நம்மளுக்கு பணம் வருது செய்யுது, எப்படி லைஃப் லாங்காக நடத்த முடியும் அப்படின்றது. ஆனால் அங்கே அரசாங்கத்துக்கிட்ட இது வரைக்கும் அவர் சொல்லாமல் இருக்க முடியாது, எல்லா விஷயங்களும் சொல்லியிருப்பார். அதுக்கு இந்நேரம் அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க.
என்ன மாதிரி இதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்கலாம், இதை எப்படி நடைபெறுவதற்கு எப்படி அனுமதி கொடுக்கலாம், எந்தெந்த சேஞ்சஸ்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்நேரம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. சரிங்களா? மீதி இருக்கிற அந்த ஒரு பர்சன்ட்டை என்ன ஏது அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சி கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு தீர்ப்பு வரும். அதுவரை நாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம் அப்படின்றது என்னோடய கருத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து myv three adsக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. myv three adsக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் ஒன்றும் myv three adsனுடைய எம்டிஓ அல்லது டைரக்டரோ அத்தாரிட்டி உறுப்பினரோ ஸ்டோர் ஓனரோ கிடையாதுங்க. நானும் உங்களை மாதிரி ஒரு உறுப்பினர் தான். நானும் myv three adsல ஜாயின் பண்ணியிருக்கிறேன். எனக்கும் பணம் வர வேண்டியது இருக்குது. அதனால் நான் ஜாயின் பண்ணி நான் பெற்ற அந்த அனுபவங்களை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேனே தவிர மற்றபடி myv three adsக்கு எந்த சப்போர்ட்டும் கிடையாது அப்படின்றத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்காகவும் சேர்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய நபர்கள் வந்து தேவையில்லாத எதிர்மறையான கருத்துக்கள்லாம் பேசுகிறாங்க. அதையெல்லாம் கேட்டு இப்போ ஜாயின் பண்ண மக்கள் ஏதாவது ஒரு ஆவேசத்திலே, ஒரு கோவத்திலே, ஒரு டென்ஷனில், அல்லது நிறைய பேர் வந்து லோனெல்லாம் வாங்கி ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு மன கஷ்டம் வந்து ஒரு இக்கட்டான சூழலுக்கு போனாங்கன்னா அது கஷ்டம் தானே. அதனால தான் ஒரு தெளிவான விளக்கங்களை நம்ம சொல்கிறோம். இவ்வளோ நாள் பொறுத்துட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவர் வந்து சொன்னதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அதுக்கு முழுமையான விடை கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்கே சொல்கிறோமே தவிர மற்றபடி myv three ads நிறுவனத்துக்கு சப்போர்ட் அப்படின்றது கிடையாது. உங்களில் ஒருவன் தான் நான். எனக்கு myv three adsலேருந்து பணம் வர வேண்டியது இருக்குது. எனக்கும் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. உங்களை மாதிரி தான் நீங்கள் எப்படி இக்கட்டான சூழலில் ஜாயின் பண்ணிவிட்டு பணம் வரல அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, நான் யாருக்கிட்டையும் கேட்கல. இவ்வளோ தான் வித்தியாசம். அதேமாதிரி நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணுறீங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூற்றம்பதுலேருந்து இரநூறு கால் வருது. எல்லாருக்காலையும் கண்டிப்பாக என்னால் அட்டன் பண்ண முடியாது. எல்லாரும் கேட்குற கேள்வி, எம்டி எப்போ வருவார், பணம் எப்போ போடுவாங்க, முழுசாக போடுவாங்களா கொஞ்சமாக போடுவாங்களா, இதுதான் கேள்வி. ஸோ அதுக்கான தகவலை தான் நம்ம டெய்லியும் ஒரு வீடியோவில் சொல்கிறோம். எல்லாருடைய ஃபோன் காலையும் அட்டன் பண்ணி பதில் சொல்ல முடியாது அப்படின்றதுக்காக தான். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குது, பயனுள்ளதாக இருக்குதுன்னா நீங்கள் பார்க்கலாம். இல்லை சார் எனக்கு பிடிக்கல, நம்பிக்கை இல்லை அப்படின்னு நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். எம்டி எப்போ வந்து எம்டியோட அந்த யூடியூப் சேனல்லையோ அல்லது நாம் தினமும் பார்க்கக்கூடிய welcome வீடியோவில் எம்டி வந்து தகவல் சொல்கிறாரோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டால் கூட ஓகே தான். சரிங்களா? அதனால் நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், myv three adsக்கு சப்போர்ட் கிடையாது. உறுப்பினர்களுக்கு சப்போர்ட்டாக எங்களுக்கு உண்டான பணத்தை நீங்கள் கொடுக்கணும். அரசாங்கம் என்ன வழிமுறைகள் சொல்லுதோ அது பிரகாரம் மீண்டும் வந்து நிறுவனத்தை நடத்தணும் அப்படின்ற கருத்து தான் இங்கே வலியுறுத்தப்படுதே தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்றதையும் இதன் மூலமாக பதிவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்து ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.